அவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, கலைஞர் உலக ஊருக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் ராஜதந்திரம் பண்ணி அரசியல் செய்தார். அவருடைய கண்ணிலே விரல் விட்டு ஆட்டினவர் டாக்டர் Ramadoss அவர்கள். ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இரும்பு பெண்மணி, அவருடைய கண்ணிலே விரலை விட்டு ஆட்டினவர் ஐயா Ramadoss அவர்கள். நான் ஒரு ஜாதி சார்பாக பேசுவேன் இல்லை என்றில்லை, ஒரு போல்டான அரசியல்வாதி. ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கால ஒரு கட்சி இப்போ வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய மெஜாரிட்டி, தேவரினம் வன்னியரினம் என்று சொல்வார்கள். தேவரினத்தில் தலை தூக்கி த தேவரினத்தில் வந்து தனித்தலைவர் என்று யாராலையும் நிப்பாட்ட முடியவில்லை. இங்கிட்ட ஒரு பக்கம் ஓபிஎஸ், இங்கிட்ட ஒரு பக்கம் டிடிவி எப்படி இருந்தாலும் ஜாதி கட்சியாக தேவருக்கென்று ஒரு பெரிய கட்சியோ வரவில்லை. ஆனால் வன்னியருக்கு ஒரு தனியான அங்கீகாரத்தை பெற்று அங்கீகாரத்தின் மூலியமாக ஒரு பெரிய ஒரு ஓப்பனாக ஜாதியை சொல்லி ஒரு அரசியல் சொல்லி பண்ணக்கூடிய ஒரு தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் Ramadossங்கிற ஒரு தனி மனிதர். ஒவ்வொரு வன்னியர்களும் மனசாட்சி தொட்டு பார்த்தார்கள், டாக்டர் Ramadoss இல்லை என்றால் இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது, இவ்வளோ பெரிய உயரம் கிடைத்திருக்கின்றது. எவ்வளோ பேரை வளைத்து விட்டவர். அவர் சொன்ன மாதிரி தலித் எழில்மலை நிறைய பேர், கூத்த அருள்மொழி நிறைய பேர் கொண்டு வந்தார். சிலர் துரோகம் செய்தார்கள், சிலர் கூடவும் இருந்தார்கள். இருந்தாலும் தன்னுடைய மகனை கொண்டு வந்து வைத்து இன்னைக்கு தன் மகன் வளர்த்த கடா நெஞ்சில் பாய்ந்த மாதிரி வெளியில சொல்ல முடியாமல் புழங்கிட்டு இருக்க மாதிரி யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஒரு கடுமையான உழைப்பின் மூலியமாக, கடுமையான போராட்டத்தின் மூலியமாக அதை நல்லது செஞ்சார், கெடுதல் செஞ்சார், ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் இருக்கட்டும், ஒரு போல்டா எண்பத்தேழு எண்பத்தெட்டு வயசு வரலும் ஒரு மனுஷன் நின்றுட்டு இருக்கார். இன்னும் அவருடைய இறுதி காலம் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிகரமான காலமாக இருக்க வேண்டும். அவர் நூறு ஆண்டுகள் வாழட்டும், அது சந்தோஷம். பெற்ற மகனாலேயே அவர் ஆயிரம் தான் தவறுகள் செய்யட்டும், அவரை அவரை இந்த Anbumani தரப்பு அவர்கள் வந்து அவமானப்படுத்தவில்லை என்றால் இன்னையும் இன்னைய அளவுக்கும் ஹீரோ. பெற்ற மகனே அவருக்கு அமைச்சராக்கி அழகு பார்த்தார், எல்லா விஷயங்களும் அழகு பார்த்தார். ஒரு கொஞ்சம் பொறுமை காக்கலாமே, கொஞ்சம் அவருடைய ஈகோவுக்கு விட்டு கொடுத்து போகலாமே. இந்த பிடிவாதத்தின் மூலியமாகத்தானே இவ்வளவு சாதித்து காமிச்சார். அந்த பிடிவாதம் இந்த கடைசி காலத்துல ஒவ்வொரு நாளும் அவருக்கு தூக்கம் வருமா? ஒவ்வொரு நாள் இரவும் அவருக்கு நரக வேதனை அல்லவா? இந்த வேதனையை பெற்ற மகன் தந்தை கொடுக்கலாமே, கொடுக்க முடியுமா? இவர் வந்து வன்னியர்களுக்கு நல்லது செய்யட்டும், இல்லை அந்த பாமக என்ற கட்சிக்கு நல்லது செய்யட்டும், தந்தை அடைஞ்ச வேதனையை எந்த காசியில் செய்து எந்த எந்த பூமியில் செய்து அந்த பாவங்களை உயர்ந்த டாக்டர் Anbumani அவர்கள் கரைக்கப் போகின்றார். நண்பர்களே, அந்த கட்சிக்கும் அந்த ஜாதிக்கும் நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு அன்பு Ramadoss என்ற ஒரு பெரிய மனிதரை தூரத்திலிருந்து காமிச்சா எவ்வளோ அறிக்கைகள், எவ்வளோ போராட்டங்கள். டாக்டர் கலைஞர் ஆட்சி செய்யும் போது இந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்தெல்லாம் அறிக்கையாக விட்டு கொன்று அவரெல்லாம் என்னப்பா அந்த Ramadoss ஐ வந்து திரும்ப அப்படி குடைச்சல் கொடுத்து எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ போராட்டங்கள், அவ்வளோ வலிமையாக வாழ்ந்த ஒரு மனிதரை இன்னைக்கு பல பல பலவீனப்படுத்தி அவருக்கு வந்து ரெண்டாவது ஒய்ஃப், அதெல்லாம் வந்து யாருக்கு எங்கே இல்லை, அதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. அவரை வந்து பொது வெளியில் இவ்வளோ அவமானப்படுத்தி ஒரு தந்தை மகனுக்காற்றும் கடமை என்பது உலக சரித்திரத்தில் எங்கேயுமே இல்லை. கொஞ்சம் பொறுமை காத்திருந்து கொஞ்சம் அமைதி காத்திருந்து அப்போ உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கெல்லாம் உங்கள் கைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இங்கிட்டு தூக்கி அருளை பந்தாடுங்க, இங்கிட்டு தூக்கி மணியை பந்தாடுங்க, அதெல்லாம் வேற. அவர் உயிரோடு இருக்கும் போதே அந்த கட்சியை சின்னாபனப்படுத்தி நீங்கள் மல்லாக்கப்படுத்தி கொண்டு எச்சிலை உமிழ்வது என்பது எந்த அளவுக்கு Ramadoss அசிங்கப்படுத்துகின்றீர்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், எங்களை மாற்ற பொதுமக்கள், ஜாதிக்காரர்கள் ஒன்றுங்க, எந்த ஜாதியும் எந்த ஜாதியும் தமிழ்நாட்டில் அரசியல் ஒரு நாடார் சமூகம் பெரிய சமூகம், அவர்கள் வந்து ஒரு தனித்தலைவர் எந்திரிச்சு வர முடியல. காமராஜர் போன்றவர்கள் இருந்தாலும் ஜாதியை சொல்லாமல் அரசியல் செய்தார்கள். இன்றைக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய அரசியல் ஜாதியை சொல்லி அரசியல் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இன்னைக்கு மாற்று சமூகம் எவ்வளோ பேர் சொல்லிக்கிட்டே போகலாம், எவ்வளோ தலித்து மற்ற மற்றவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒரு ஒரு பெரும் ஜாதியை சொல்லி அரசியல் பண்ண முடியல. ஆனால் போல்டா ஒரு ஜாதிக்குன்னு ஒரு அரசியல் வச்சு அதை வந்து சமூகத்தில் நிலைநிறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்குன்னு அது எவ்வளோ பெரிய சார் தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு சாதனையை செய்திருக்கின்றார். ஆகவே நான் ஜாதிக்கோ சமுதாயத்துக்கோ அங்கீகரிக்கல. அவருடைய அவருடைய போல்ட்னஸுக்கு தலைவர்களை அவரோட போல்ட்னஸை அவரை எதிர்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூட பாராட்டுவாங்க. எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தேடல் செய்தால், என்ன சொல்லப்போனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி வைத்த போது கூட அவ்வளோ ஈகோவா அவருடைய அவரோட மேடை ஏற மாட்டேன் அப்படின்னு தான் கொன்ற கொள்கைகள் நின்னாரு. அதனால பழைய பாதிப்புகள் வந்துச்சு, பல பேருக்கு வருத்தங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அதுக்கெல்லாம் பழி வாங்குற மாதிரி இப்போ எதிர்கட்சிகள் மற்றவங்களாம் பழி வாங்க, தான் சொந்த மகனே பழி வாங்குறது உலக வரலாற்றில் யாருக்குமே நடக்காத ஒரு அநியாயம் டாக்டர் Ramadoss நடந்து கொண்டிருக்கின்றது. அதை எடுத்துச் சொல்வதற்கும் ஆள் இல்லை, Anbumani அவர்களுக்கும் அதை புரிய வைப்பதற்கும் ஆள் இல்லை. ஆகவே நம்முடைய சேனல்களுக்காக ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி சொல்கிறோம், அவர் உயிரோடு இருக்கும் வரை அவர் தான் தலைவர். அவர் உயிரோடு இருக்கும் வரை அவருடைய பேச்சுக்கு கேட்டு கொஞ்ச காலம் நடந்தால் Anbumani க்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கு. டாக்டர் சின்னையா அவர்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கின்றது. இல்லை என்றால் பூஜ்ஜியம்தான், பூஜ்ஜியம்தான், பூஜ்ஜியம்தான். உங்களுக்கு நாலு எம்எல்ஏ வரலாம், நாலு எம்பி வரலாம், நீங்கள் கூட அமைச்சராகலாம். ஆனால் தந்தைக்கு செய்த பாவங்களை கழுவுவதற்கு இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு பரிகாரமே இல்லை என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை வந்து விடைபெறுகின்ற என்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்முடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.